Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
அடுத்த 3 மணி நேரத்திற்கு 19 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அடுத்த 3 மணி நேரத்திற்கு 19 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைக்கிறார். ரேவதி, வணக்கம். சென்னை வானிலை ஆய்வு மையம் 19 மாவட்டங்களுக்கு அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்திருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
அடுத்த 3 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் 19 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி இருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய 21ஆம் தேதி வரையிலும் கூட தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பிருப்பதாக ஏற்கனவே தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும், குறிப்பாக வட தமிழக மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பதிவாகி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் ஒவ்வொரு 3 மணி நேரத்திற்கும் கூட முன்னெச்சரிக்கையாக எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அடுத்த 3 மணி நேரத்தை பொறுத்தவரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், லேசான மழை வேலூர், ராயப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 13 மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய நாட்களில் எல்லாம் தமிழக பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பே அதிகம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. மோகன்.